பத்து குமாரரை பார்க்கலும் நான் உனக்கு விசேஷம்னு எல்கானா சொல்றாரு. பத்து பிள்ளைங்க பிறந்து குமாரராயிருக்கிறாங்கன்னா இந்த அம்மா எத்தனை வருஷம் பிள்ளை இல்லாமல் இருந்திருப்பாங்க? அன்னைக்கு வீட்டில் தானே டெலிவரி ஆகும். ஒரு ஒரு டெலிவரி ஆகும் போதும் ஒரு ஒரு மருத்துவச்சிகள் வந்து பிரசவம் பார்த்து பார்த்து பிள்ளையை எடுக்கும் போதும் இவங்க மனசு எப்படி இருந்திருக்கும்? பெனின்னாள் தினம் தினம் அவளை மனமடிவாக்குவாள். என்ன மனமடிவாக்கி இருப்பாங்க? பிள்ளைய தொடாதேன்னு சொல்லியிருப்பாங்க. இவங்க ஏதாவது அந்த குழந்தைய கண்டிச்சிருந்தா, பெத்திருந்தா தானே உனக்கு அருமை தெரியும் அப்படி சொல்லியிருப்பாங்க. நம்ம முக்கியமா பிள்ளை இல்லாதவர்களுக்கு ஜெபிக்கும் பொழுது அவர்களுக்கு ஆண்டவர் மன தைரியத்தை ரொம்ப தரணும்னு ஜெபிக்கணும். ஏன் தெரியுமா? இந்த சமுதாயம் ஒரு நெருக்கடியை பெண்ணுக்கு கொடுக்குது. என்ன நெருக்கடி? நீ பெற்று தான் ஆகணும். அவங்க எப்போ வேணுமோ பெற்றுக்கிறாங்க. நம்ம வாழ்க்கை வாயை நம்ம பார்க்கணும் தானே. நொய்யி நொய்யின்னு போய் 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 கேட்டுக்கிட்டே இருக்கிறது. எப்போ விசேஷம், எப்போ விசேஷம். சில நேரத்தில் அக்கறையாக கேட்டால் கூட அவங்களுக்கு இரிட்டேட் ஆகும். உன் உன் அக்கறைக்கு நான் சர்க்கரை போட மாட்டேன் போ அப்படின்னு தோணும். ஒரு நாகரிகமற்ற ஒரு செயல். அது என்னமோ ஒரு சாபம் மாதிரி. எல்லா கலாச்சாரத்திலையும் உலகம் தோன்றினது இன்னைக்கு வரைக்கும் எல்லா கலாச்சாரத்திலையும் பிள்ளை இல்லாத பெண்ணை வந்து சாபத்தின் அடையாளமாய் அபசகுணமாய் பார்க்கிறார்கள். அவங்க சுப காரியங்களுக்கு வரக்கூடாது, அவங்க தொட்டா ஒரு காரியம் விளங்காது. இது ரொம்ப ஒரு முட்டாள்தனமான ஒரு காரியம். பைபிளை படிக்கிறவங்களுக்கு தெரியணும், அவர்களுக்கு கால தாமதமாகிறது ஆண்டவராலன்னு. ஆண்டவர் ஒரு குறித்த காலம் வைத்திருக்கிறார், தகுதியான நேரம் வைத்திருக்கிறார். ஏற்ற காலம் என்று தேவனுடைய கணக்கில் ஒரு காலம் இருக்கிறது. அந்த காலத்தையும் நேரத்தையும் மனுஷனால கால்குலேட் பண்ண முடியாது. அப்போ ஆண்டவர் பிள்ளைங்க அப்ப ரொம்ப கவனமா இருக்கணும். சும்மா சும்மா அப்படி போய் அவங்கள வந்து என்ன பண்ணக்கூடாது, டார்ச்சர் பண்ணக்கூடாது.